Salvation of India வழங்கும் ஜீவ வார்த்தை தேவ செய்தி Pastor K Moses Mariappan, Madurai. Salvation of India ஜெப வீட்டில் ஞாயிறு தோறும் காலை எட்டு மணி முதல் ஒன்பது முப்பது வரை ஆராதனை நடைபெறுகிறது. ஆவிக்குரிய பாடல்கள் மற்றும் ஆவிக்குரிய சத்தியங்களை கேட்டு ஆசீர்வதிக்கப்பட உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இவ்வூழியத்தில் உள்ள ஆராதனையின் அனைத்து தேவ செய்திகளையும் மற்றும் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற அனைத்து செய்திகளையும் எமது ஊழியத்தின் YouTube channel Salvation of India Ministry மதுரையில் கண்டு தேவ ஆசீர்வாதத்தை பெறுங்கள்.
எந்த காலத்திலும்
எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். தாய் தந்தை நீரே, தந்தையும் நீரே, தாபரம் நீரே, என் தாரகம் நீரே. தாய் தந்தை நீரே, தாதியும் நீரே, தாபரம் நீரே, என் தாரகம் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, வாதையில் நீரே, என் பாதையில் நீரே.
வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, வாதையில் நீரே, என் பாதையில் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். துன்ப நேரத்தில் இன்பமும் நீரே, இன்னல் வேளையில் என் மாறிடானேச. துன்ப நேரத்தில் இன்பமும் நீரே, இன்னல் வேளையில் என் மாறிடானேச. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன்.
நல்லதொரு போராட்டம் போராடுவோம், விசுவாசம் காத்து கொள்வோர். நீதியின் கிரீடம் நமக்கு உண்டு, நேசர் வருகையில் தந்திடுவார். நம் நேசர் வருகையில் தந்திடுவார். கலங்கிடவே மாட்டேன், நான் கலங்கிடவே மாட்டேன், கலங்கிடவே மாட்டேன், நான் கலங்கிடவே மாட்டேன். என் இயேசு கைவிட மாட்டார், என் இயேசு கைவிட மாட்டார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலை கண்ணீர் எல்லாம் மறைந்து. இந்த உயிர்த்தெழுந்த நாளிலே உங்களுடைய துக்கத்தை கர்த்தரால் மாற்றக்கூடும் என்றார். எல்லா வாய் திறந்து சொல்ல போறோம். ஆமென். எங்கள் கவலை கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். எல்லா கைகளை தட்டி உங்கள் இருதயம் கலங்காதிருங்கள் என்று சொல்லி இருக்கிறார். நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன் என்று சொல்லி இருக்கிறார். திக்கற்றவருடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ண மாட்டேன் என்று சொல்லி இருக்கிறார். ஆகையினால் என் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நான் இனி கலங்கவே மாட்டேன். என் ஆண்டவர் என்னோடு கூட இருந்து என்னோடு கூட இருந்து இந்த நாளிலே நாங்கள் பாடினதை போல என் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார், எனக்கு விடுதலை நாயகன் வெற்றியை தருவார். ஓ, எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் அவரை நன்றியாய் நான் துதிக்கும் போது அவர் என்னை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லுங்க. இந்த நாளிலே இந்த ஆலயத்திற்குள் உலாவிக் கொண்டிருக்கிற தேவன், இந்த ஆராதனையிலே வாசம் பண்ணி கொண்டிருக்கிற தேவன், தொலைக்காட்சியிலே பார்க்கிற, சபையிலே கேட்கிற, ஆண்டவருடைய வார்த்தைக்கு காத்திருக்கிற ஓ ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும், கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்கும், வெளியில் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும், ஓ ரிஷதரபரா, உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி, உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி, உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர், உலகம் தரக்கூடாத சமாதானத்தை தருவேன் என்று சொன்ன ஆண்டவர், என்னுடைய சமாதானத்தை வைத்து போகிறேன் என்று சொன்ன ஆண்டவர், எனக்கு சமாதானம் கொடுப்பதற்காய் அவர் ஆக்கினை அடைந்திருக்கிறார். அந்த விடுதலை நாயகன் வெற்றி சிறந்தார், சிலுவையிலே உயிர் தெழுந்தார். அல்லேலூயா. சாதிசனம் மறந்தாலும் நாதியத்து போனாலும் உங்க கிருப மட்டும் இல்லைன்னா வேஸ்ட்டு, உங்க கிருப மட்டும் இல்லைன்னா வேஸ்ட்டு. ஆமென். அப்பா, உங்க கிருபை இந்த ஆராதனையில எங்களுக்கு இருக்கிறதற்காய் நன்றி. இந்த வேலையில எங்களுக்கு இருக்கிறதற்காய் நன்றி.
ஆமென்.
எங்களுடைய பிள்ளைகளுக்கு இருக்கிறதற்காய் நன்றி.
ஆமென்.
இதை பார்க்கிறவனும் கேட்கிறவனும் கை கொள்ளுகிறவனும் பாக்கியவான் என்று சொன்னீரே, அந்த பாக்கியத்தை கொடும் என்று சொல்லி கேளுங்க. கர்த்தர் உங்களுக்கு அளவில்லாத கிருபை இந்த நாளிலே வைக்கிறார். எல்லா கரங்களை தட்டி அப்படியே நன்றி சொல்லுங்க. இந்த நாளிலும் கூட என்ன பேசலாம் அப்படின்னு ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்தேன். ஒரு அழகான விஷயத்தை உங்கள் மத்தியில கேள்வியாக வைக்கும்படி ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் முப்பத்தி நான்காவது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் முப்பத்தி நான்காவது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். வாசிக்க கேட்போம்.
எனக்கு உணர்வை தாரும்,
எனக்கு உணர்வை தாரும், அப்பொழுது நான்
அப்பொழுது நான் உமது வேதத்தை பற்றிக்கொண்டு
உமது வேதத்தை பற்றி கொண்டு
என் முழு இருதயத்தோடும்
முழு இருதயத்தோடு அதை கை கொள்ளுவேன்.
அதை கைக்கொள்வேன்.
கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இந்த வார்த்தையை சொல்லுகிறது யாரு? கேள்வி உங்கள் மத்தியில வைக்கிற இந்த வார்த்தையை சொல்லுகிறது யாரு? தாவீது சொல்கிறார். ஏன் தாவீது அப்படி சொல்லணும்? கர்த்தருக்காக ஆலயத்தையே கட்டின ஒரு மனிதன், கர்த்தருக்காக வைராக்கியமாய் நின்ன ஒரு மனிதன். ஆனால் ஏன் அவன் இந்த வார்த்தையை சொல்லணும் சொல்லுங்க? அவருக்கு கொடுக்கப்பட்ட எல்லா காரியத்தையும் மறந்து ஒரு சிறிய பாவத்துல பச்சைபால் இடத்துல விழுந்து போய் ஆண்டவரை துதிக்கிறதற்கும் தேடுகிறதற்கும் அவன் மறந்து போனான். ஆகையினால கேட்கிறான், ஐயா நீர் என்ன சவுலின் கைக்கு தப்பு வைத்தது உணர்வை மறந்து போகக்கூடாது. ஆடு மேய்த்து கொண்டிருந்தவனை அரியணை ஏற்றினதை மறந்து போகக்கூடாது. என் பாவத்திலிருந்து நான் மனம் திரும்பி, என் பாவத்திலிருந்து நான் மனம் திரும்பி உம்மை முழு இருதயத்தோடு பற்றி கொண்டு என்ன செய்யணும்? துதிக்கணும். அல்லேலூயா. உணர்வுனா என்னது? உணர்ச்சினா என்னது? சில பேரை பார்த்து சொல்ல, ஏன்டா உணர்ச்சியே இல்லாம படுத்திருக்க அப்படிம்போம்ல, என்ன காரணம்? சரி, இப்ப உணர்வுனா என்னன்னு தெரியணும்னா பக்கத்துல இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் லேசா அப்படி கிள்ளி வைங்க பார்ப்போம். கிள்ளி வைங்க, வலிக்குதா? ஆ, எனக்கு கூட இப்ப நிற்கும் போது கால் வலிக்குது. ஏன்னா ரெண்டு மூணு மணி நேரம் தொடர்ச்சியாகி நின்று கொண்டிருக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதுதான் உணர்வு. இன்னொன்னு, இருதயபூர்வமா சில காரியங்களை நம்ம என்ன செய்ய முடியும்? உணர முடியும். அல்லேலூயா. நமக்கு வலிக்காது, நமக்கு பிரச்சனை இருக்காது. ஆனா மற்ற சம்பவங்களை பார்க்கும்போது நம்ம அறியாமல் கண் கலங்குவோம் பாருங்க. அதுக்கு பேர் என்னது? உணர்வு. உணர்வா இல்லையா? உணர்வா இல்லையா? இந்த இரண்டையும் அவன் வேண்டும் என்றுதான் அன்றைக்கு கேட்டான். இதை இரண்டையும் நான் மறந்தேன், இப்பொழுது எனக்கு அதை தந்தீங்கன்னா மற்ற விஷயங்கள் எல்லாம் நான் அக்கறை கொள்வதை விட்டுவிட்டு, பாவத்தில் விழுந்து போவதை விட்டுவிட்டு, பாவத்தை பின்தொடர்வதை விட்டுவிட்டு உம்மை நான் முழு இருதயத்தோடும் என்ன செய்வேன்? பற்றி கொள்வேன், துதிப்பேன். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து, நான் சொல்றேன், உணர்வுள்ளவராகவே கடைசி வரைக்கும் வாழ்ந்தார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்து கடைசி வரைக்கும் எப்படிப்பட்டவராய் வாழ்ந்தாரு? உணர்வு உள்ளவராய் வாழ்ந்தார். இல்லைன்னு சொல்ல முடியுமா? நிச்சயமா சொல்ல முடியாது. கள்ளன் நிக்கிறான், பக்கத்துல நிக்கிறது யாரு? கள்ளன். ஆனாலும் அவனை பார்த்து சொன்னார் உணர்வுள்ள ஒரு வார்த்தை. அவன் கேட்டுக்கொண்டதற்கிணங்க சொன்னார், இன்றைக்கு என்னோடு கூட பரதேசியில் இருப்பாய். ஹல்லேலூயா. இன்னொரு காரியம் சொல்லலாம். உயிர்த்தெழுந்த பிறகு அவர் உணர்வை காமித்தார். உணர்வோட இருக்கிறேங்கிறத காமிச்சார். எங்க தோமா சொன்னா, நான் உம்மை தடவி பார்த்தால் ஒழிய நம்ப மாட்டேன்னு சொல்ல மனுஷன் இருந்தான். அவங்கிட்ட கொண்டு வந்து, எப்பா இங்க பாரு, ஆவினா இப்படி வராது, நான் மாம்சமாக மறுபடியும் உயிர் தெழுந்திருக்கிறேன், இந்தா என் கை, இந்தா என் காலு, இந்தா என்னுடைய சரீரம் என்று எல்லாவற்றையும் தடவி உணர்வு வரும்படி காண்பித்தார். ஹல்லேலூயா.
இந்த ஆண்டவர் இந்த உலகத்திற்கு உணர்வோடு வந்தார். அவருக்கு கொடுக்கப்பட்ட காரியங்களை சரியாக செய்து முடித்தார். வாழ்க்கையில நன்மை செய்கிறவராகவே தன்னுடைய ஊழிய காலங்களை கழித்தார். அவருடைய பிள்ளைகள் என்று சொல்கிறோம், அவருடைய குடும்பம் என்று சொல்கிறோம், அவருடைய குணாதிசயங்களை கேள்விப்படுகிற எத்தனை பேர் இன்றைக்கும் தாவீதை போல இயேசுவின் பிள்ளைகளாக எப்பொழுது கேட்க போறீங்க, எனக்கு ஒரு உணர்வுள்ள இருதயத்தை தாரும் என்று சொல்லி. நான் நினைக்கிறேன், இந்த கடைசி காலங்களிலே உலகமெங்கிலும் பார்க்கும்போது ஒரே சண்டை, ஒரே பிரச்சனை, இனக்கலவரம், மத கலவரம், பலவிதமா இருக்கு. இதற்கு எல்லாமே வயா மீடியா அடிப்படை காரணம் என்ன? உணர்வுகள், மனிதாபிமானங்கள் என்ன செய்து போச்சு? கெட்டு போய்விட்டது, செத்து போய்விட்டது. ஆனால் இன்னைக்கு நம்ம கேட்கணும், இல்ல, என் ஆண்டவர் இந்த உலகத்திற்கு வந்தபோது காதை வெட்டினவனையும் திருப்ப ஒட்ட வச்சு உணர்வுள்ளவருங்கிறத நிரூபிச்சாரு. அதே மாதிரி காட்டி கொடுத்தவனையும் சிநேகிதன் என்று சொன்னார். அதே போல தடவி பார்க்கணும்னு ஆசைப்பட்டவனையும் தடவி பார்க்கும்படி செய்தார். கூப்பிட்ட ஒருத்திக்கு ரவினிங்கிற உணர்வு தெரிஞ்சிச்சு, எனக்கும் உணர்வு தெரியும், நான் ஒரு உணர்வுள்ள மனுஷன், நான் ஒரு உணர்வுள்ள மனுஷின்னு சொல்லுங்க. கர்த்தர் உங்களுக்குள்ள முழு இருதயத்தோடு ஃப்ரீயா ஆராதிக்க முடியும். முழு இருதயத்தோடு நீங்க சந்தோஷமா பாட முடியும். இன்னும் நிறைய பேருக்கு கிறிஸ்து நமக்காக மரித்தாருங்கிற உணர்வே இல்லைங்க. எனக்காக உயிர்த்தெழுந்தாருங்கிற உணர்வே இல்லை. சொல்ல முடியும் நிச்சயமா. அப்படி ஒரு உணர்வு இருந்திருந்தா இன்னும் எத்தனையோ இடத்துல இயேசு யாருன்னு கேட்கிற சத்தம் என்ன செய்யாது, இருக்காது. உணர்வு இல்லாதனால தான் இயேசுவா அது யாரப்பா அது, அது எங்க ஊர்ல ஏதோ ஒரு பத்து பேர் இருக்காங்க, ஏதோ ஜெபம் பண்ணுவாங்க, ஏதோ பாட்டு பாடுவாங்க. நான் சொல்றேன், ஏதோ ஏதோ இல்லை, எல்லாவற்றையும் செய்து முடித்த, எல்லாவற்றுக்கும் மறுபடியும் பிறந்த, எல்லாவற்றிலும் மீண்டும் வரப்போகிற உணர்வுள்ள தெய்வம் அவர். அவரை பற்றி கொண்டால் எந்த நேரமும் சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு நான் துதிக்கிறேன், தேடுகிறேன் என்றால் நீங்களும் தேட முடியும். அல்லேலூயா. ராஜாக்கள் புஸ்தகத்துல பார்க்கும்போது கேயாசின்னு ஒரு மனுஷன், உங்களுக்கெல்லாம் தெரியும், ஏன்னா நேரம் இல்லை, அதனால முடிக்கணும். அவன் என்ன செஞ்சிருவான்? நாகமான் இடத்துல பொருட்களை அபகரித்துக் கொள்வான். படிச்சிருக்கீங்களா? எந்த அதிகாரம்? அஞ்சாம் அதிகாரம். வெரி குட், கொஞ்சம் கிட்டத்துல வந்துட்டீங்க. எத்தனாவது வசனம் அதுதான் தெரியல. இருபத்தஞ்சுல இருந்து பார்க்கலாம், இருபத்தி ரெண்டுல இருந்தே பார்க்கலாம். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப அவன் ஒரு வார்த்தை கேட்பான், எப்பா நீ போனியே, நீ போனியே, கூட போகும்போது என் மனம் உன்னோடு கூட இல்லையா? உணர்வு, உணர்வு, உணர்வு. அல்லேலூயா.
தாவீதுக்குள்ள அதுதான் உணர்வு வந்திருக்கு. எவ்வளவு என்ன கொடுத்தீங்க, எவ்வளவு என்ன அலங்கரிச்சிங்க, எவ்வளவு என்ன அரியணை ஏத்துனீங்க. சவுல் இந்த பக்கம் நான் அந்த பக்கம் நின்னு ஐயோன்னு கதறின போது என் மகனேன்னு சொல்லி எதிரியே கூப்பிட வச்சிங்களே, உம்மை மறந்துட்டு நான் உம்மை தேடாம விட்டுட்டு போயிட்டேனேன்றதுனால தான் அவர் எழுதுறார், எனக்கு ஒரு உணர்வுள்ள இருதயத்தை தாரும், அப்பொழுது நான் உம்மை முழு இருதயத்தோடு முழு இதயத்தோடு பற்றி கொண்டு துதிப்பேன். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணு. நான் ஆண்டவர்கிட்ட கேட்பேன், ஆண்டவரே நான் கல்வியில பெரிய ஆள் கிடையாது, பண வசதி பெருசா கிடையாது, என்ன போல ஒரு பார்வையற்றோர்கிட்ட நான் ஊழியக்காரராக தான் வேலை பார்த்தேன், பாட்டு பாடினேன், ஜெபம் பண்ணேன், கர்த்தரிடத்துல அபிஷேகம் பண்ணி வைத்தார் அந்த மனுஷன், அழகா என்னை வழி நடத்தினார் அந்த மனிதர். அவருடைய ஊழியத்தில் நான் கற்றுக்கொண்டதை உணர்வோடு நான் செய்யும் போது எனக்கு ஒரு ஆலயம் வேணும், நான் உட்கார்ந்து இருக்கிற இடத்துல எனக்கு வேணும், நான் துதிக்கணும், நான் ஆராதிக்கணும்னு கேட்டேன். இன்னைக்கு அழகா நீங்க பாக்குறீங்க, நல்ல ஒரு ஆலயத்தில் உட்கார்ந்து இருக்கிறோம். உணர்வோடு கர்த்தரிடத்திலே நீங்கள் உண்மையா இருந்தால், துதித்தால், தேடினால் கண்டடைவீர்கள், நிச்சயமாக கண்டடைவீர்கள். ஆனால் இன்னும் நம்ம எப்படி இருக்கிறோம்? உணர்ச்சி இல்லாமல், உணர்வில்லாத ஒரு மனிதனாகத்தான் இருக்கிறோம். சில வீட்டில் பார்த்துருக்கிறல்ல, புள்ள அழுதுகிட்டு இருக்கோம், அவன் பாட்டுக்கு உட்காந்து நல்லா அரைச்சிக்கிட்டு இருப்பான். எத்தனை வீட்டில் இருக்குது? புள்ள அழுதுகிட்டு இருக்கோம், அவன் பாட்டுக்கு உட்காந்து நல்லா என்ன செஞ்சுட்டு இருப்பான்? அரைச்சிட்டு இருப்பான். அதுக்கு என்ன செய்யறது? அவ வந்து தூக்குவான். ஆனால் சில மனிதர் இருக்கிறாங்க, சில மனிதர் இருக்கிறாங்க உணர்வுள்ளவர்கள். புள்ள லேசா அப்படின்னாலே போதும், என்ன வேலை இருந்தாலும் அப்படியே போட்டுட்டு வருவாங்க. அதுதான் உணர்வு. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணு. மனிதனுடைய வாழ்க்கையில எது வேணாலும் இல்லாம இருங்கய்யா, உணர்ச்சி இல்லாம உணர்வு இல்லாம இருந்துடாதீங்க. கடவுள் எவ்வளவு அழகா நேசித்திருக்கிறார். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பது, இன்னைக்கு நம்ம இருபத்தி நாலுல இருக்கோம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மார்ச் நினைத்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று நினைத்து பாருங்கள். எத்தனையோ பேர் கொரோனாவில் ஆதாரம் இல்லாமல் மடிந்து போனார்கள். எந்த பார்வை இல்லாதவங்களாவது இந்த சபையில உட்கார்ந்திருக்கிற ஹேண்டிகேப்ட், மற்ற அதர் ஹேண்டிகேப்டாவது ஆகாரம் இல்லாம நான் சாக போனேன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதிலே நான் சவால் விட்டு சொல்வேன், சேலஞ்சாக சொல்வேன், முக்கால்வாசி நேரம் உங்களுக்கு ஆகாரத்தை கொடுத்தது என் ஆண்டவராகிய இயேசுவினுடைய பிள்ளைகள். இதை உண்மைன்னு விசுவாசித்தால் கரங்களை தட்டி நானும் உணர்வோடு இருப்பேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு அதையெல்லாம் கடந்து இருபத்தி நாலு ஈஸ்டர் நாம கொண்டாடிட்டு இருக்கிறோம். இப்ப கூட இந்த நலத்திட்ட உதவிகளை மோசஸ் மாரியப்பன் போய் பேச மட்டும்தான் செய்தார். அவருக்கு தெரிஞ்ச பாட்டை அரைகுறையா நடுங்கிக்கிட்டு பாட மட்டும்தான் செஞ்சார். கீபோர்டு கூட எனக்கு போட தெரியாது, சும்மா லேசா இதை மட்டும்தான் போட தெரியும். ஆனா உணர்வுள்ள ஜனங்கள் கொடுத்தாங்க. அந்த உணர்வோட எதையும் என் பாக்கெட்ல வைக்காம உங்களுக்கு கொடுக்க ஆயத்தமா இருக்கிறேன். அவ்வளவுதான்.
வேற எதுவுமே கிடையாது, வேற எதுவுமே கிடையாது. நான் அன்னைக்கு சொல்லுவேன், இன்னைக்கு சொல்லுவேன், என் ஸ்டாப்புகள்கிட்ட நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், நான் செத்தா இருக்கிறவன் தான் ஆளுக்கு ஐநூறு போட்டு வசூல் பண்ணி போடணுமே தவிர என் பாக்கெட்ல, என் பீரோல, என் டிராயர்ல எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த உணர்வு எனக்குள் இருக்கும்போது ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாட்களும் நான் இல்லை, நீங்க பாக்குறீங்க கர்த்தர் நடத்துறத. அந்த உணர்வோடு நீங்க கர்த்தரை துதித்து பாருங்க. தாவீது தேடினான், மறுபடியும் கண்டடைந்தான். நான் தேடிக்கொண்டிருக்கிறேன், மறுபடியும் மறுபடியும் நித்தம் நித்தம் நடத்தப்படுகிறேன், போஷிக்கப்படுகிறேன். இன்னைக்கு அந்த உணர்வோடு நீங்க இருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களை நடத்துவார். ஹல்லேலூயா. ஆபிரகாம்னு ஒரு மனுஷன், உங்களுக்கெல்லாம் தெரிந்த ஒரு மனுஷன், எல்லாருக்கும் தெரிந்த ஒரு மனுஷன். அவருக்குள்ள ஒரு உணர்வு இருந்துச்சு. அவருக்குள்ள என்ன உணர்வு தெரியுமா? இத்தனை வயசுல பிள்ளையை கொடுத்த ஆண்டவருக்கு, அல்லேலூயா, நல்லா கைகளை தட்டி அல்லேலூயா, ஆமென், ஆமென், ஆமென். இத்தனை வயசுல பிள்ளையை கொடுத்த ஆண்டவருக்கு இந்த பதினேழு வயசு வாலிபனை நான் வெட்டினா கூட திரும்ப தருவார்னு சொல்லிட்டு ஒரு உணர்வு இருந்துச்சு. அந்த நம்பிக்கையோடு நான் கர்த்தரிடத்துல அவ்விடம் மட்டும் போய் தொழுது விட்டு வருகிறேன் என்று சொன்னான். அவன் உண்மையாகவே தொழுது விட்டு தான் வந்தான். பிள்ளையை மறிக்க கொடுக்காமல் உயிரோடு கொண்டு வந்தான். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இன்றைக்கும் இதை கேட்கிறேன் அன்பான தேவ ஜனமே, ஆண்டவருடைய ஊழியக்காரர்கள் என்னை போன்ற பல இடத்திலே உங்களுக்கு உதவிகளை செய்திருப்பார்கள். பல மீட்டிங் போறீங்க, பல காரியங்களை பெற்றுக் கொள்கிறீங்க. எத்தனை பேர் உறவு உணர்வோடு சபைக்கு வருகிறீங்க? உணர்வோடு சபையை நோக்கி பார்க்குறீங்க, உணர்வோடு சபையை கொடுத்த கர்த்தரை நோக்கி பார்க்குறீங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இனி இதுவரைக்கும் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இந்த நாள் இந்த நாள் கிருபையினால், இரக்கத்தினால், தயவினால், கிருபையினால், இரக்கத்தினால், தயவினால். ஆகையினால் இனிமே நீங்க என்ன செய்யணும்? தாவீதை போல கேட்டு ஆண்டவரை தேடி முழு இருதயத்தோடு, எப்படி பாதி அரகர இருதயத்தோடு அல்ல, முழு இருதயத்தோடு தேவனை பற்றி கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் இந்த நாள்ல தீர்மானம் எடுக்க போறீங்க? உண்மையாவே எனக்குள்ள இப்ப ஒரு உணர்வு வந்துச்சு, என் சரீரம் செத்து போயிருந்துச்சு, ஆத்மா செத்து போயிருந்துச்சு, ஆவி செத்து போயிருந்துச்சு, எல்லாம் இயேசுவின் நாமத்தில் புதிதானது. எனக்குள்ளே ஒரு உணர்வு வந்துச்சுன்னு சொல்லுங்க. உங்களுக்கு உணர்வு வரும். நான் சொல்றேங்க, இந்த ஊழியத்துல இன்னைக்கு மட்டும் இல்லை, என்னைக்கு வேணாலும் நான் பார்ப்பீங்க. ஒரு நாளும் என்னுடைய உடலை வளர்க்க இந்த ஊழியத்தை செய்ய மாட்டேன். என் தேவைகள் சந்திக்கப்பட இந்த ஊழியத்தை செய்ய மாட்டேன். மற்றவர்கள் வாழ்வதற்காகத்தான் இந்த ஊழியத்தை செய்வேன். ஏன்னா என்னை பத்தி தெரியும், என் நிலைமையை பத்தி தெரியும், நான் எப்படி இருந்திருக்கேங்கிறது தெரியும், இனிமேல் எப்படி நடத்துவார் என்பது எனக்கு தெரியும்.
இப்போ அந்த தேவனிடத்துல உங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்க போறேன். என்னோட சேர்ந்து நீங்க கேட்க போறீங்க, ஆண்டவரே எனக்கு ஒரு உணர்வுள்ள இருதயத்தை தந்தா இந்த மோசஸ் போல நானும் ஜெபம் பண்ணுவேன்னு சொல்லி ஒரு தீர்மானம் எடுங்க. தீர்மானம் எடுத்து பின்பற்ற முழு இருதயத்தோடு தேட அவரிடத்துல நாடுங்க, வாஞ்சிங்க. அவர் உங்களை ஆசீர்வதித்து, அவர் உங்களை வழிநடத்தி, அவர் உங்களை ஆற்றி, அவர் உங்களை தேற்றி வருகிற நாட்களில் உங்கள் வாழ்க்கையில கண்ணீர் இல்லாத ஒரு நாளாக, கவலை இல்லாத நாளாக, கஷ்டம் இல்லாத நாளாக, வேதனை இல்லாத நாளாக உங்களை ஆசீர்வதித்து ஆண்டவர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். அந்த நல்ல தேவனை நோக்கி இப்பொழுதும் நான் ஆண்டவருடைய வார்த்தைக்காக ஜெபிக்கிறேன். என்னோடு சேர்ந்து நீங்களும் கூட இருக்கின்ற இடங்களிலே ஜெபியுங்கள். தொடர்ந்து நலத்திட்ட உதவிகளுக்காக பெயர்கள் வாசிக்கப்படும். பெயர்கள் வாசிக்கிறவர்கள் மாத்திரம் இருக்கிற இடங்களிலே எழும்பி நில்லுங்கள். உங்களுக்கு கைப்பிடித்து கொண்டு வந்து விடுவார்கள். நாங்கள் உங்களுக்கு வழங்குவோம். மீதி உள்ள நபர்களுக்கு கீழே கொடுக்கப்படும். இப்பொழுதும் நாம் ஜெபம் செய்வோம். யோசனையில் பெரியவரே ஆராதனை ஆராதனை செயல்களிலே வல்லவரே ஆராதனை ஆராதனை ஓசன்னா உன்னத தேவனே ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா. சிலுவையினால் மீட்டவரே, இன்றும் கூட சிறகுகளால் மூடிக்கொண்டு இந்த ஆராதனை நடத்தினவரே, வந்திருக்கிற தொலைக்காட்சியிலே பார்க்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிக்க போகிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. உணர்வோடு இந்த ஊழியத்தை செய்ய, உக்கிரானமா இந்த ஊழியத்தை செய்ய, உண்மையா இந்த ஊழியத்தை செய்ய இதுவரையிலும் அடிமைக்கு இரக்கம் தந்தீர். இனியும் நீர் இரக்கம் தருவீர் என்று விசுவாசிக்கிறேன். விசுவாசிக்கிறவன் ஒருபோதும் கெட்டு போகிறதில்லை என்று சொல்கிற வேத வசனத்தின்படி இந்த சபையில் உட்கார்ந்து விசுவாசிக்கிற பிள்ளைகள், தூரத்திலிருந்து கேட்டுக்கொண்டு விசுவாசிக்கிற பிள்ளைகள், ஆண்டவரே என்னோடு உதவி செய்கிற அருமையான ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறேன். நீங்க ஆசீர்வதிங்க, நீங்க பலப்படுத்துங்க, நீங்க காத்துக்கொள்ளுங்க. உம்முடைய நாம மகிமைக்கென்று கொடுக்கிறவர்களை கூட நீங்க உதவி செய்யுங்க. அப்படியே செய்து உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று இரட்சகர் பெருமான் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். பத்து பேர்கள் வாசிப்பாங்க. நீங்க எப்படி வரணும்னா இருபது பேரா வரணும். ஏன்னா ஒரு க ஒருத்தர் கையில மளிகை பொருளும் ஒருத்தர் கையில அரிசியும் கொடுப்போம், தூக்க முடியாது. மளிகை பொருள் வந்து நல்லா கவனிங்க, மளிகை பொருள் வந்து மாதந்தோறும் கொடுக்கிற பொருட்களை விட இந்த மாதத்துல மூன்று பொருட்கள் எக்ஸ்ட்ரா கொடுக்கப்பட்டிருக்கு. நல்லா சந்தோஷமா கைகளை தட்டி கர்த்தருக்கு நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஒன்னே ஒன்று சொல்லுவேன், இது மோசஸ் மாரியப்பன் உங்களுக்கு கொடுக்கல. யாருமே மோசஸ் மாரியப்பனுக்கு thanks சொல்லிடாதீங்க. உணர்வுள்ள ஜனங்கள் கொடுக்கிறாங்க. உணர்வுள்ள ஜனங்களை கர்த்தர் எழுப்பி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. ஆகையினாலே அவர்களுக்காக ஒவ்வொரு குடும்பங்களும் இதுல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய பிள்ளைகள். இப்பொழுது பேர்கள் வாசிக்கப்படும்.
பாவங்களை மன்னித்தீ, சாபங்களை நீக்கினீ, சத்துருவின் கழில் நின்று விடுதலை அழைத்தீ. பாவங்களை மன்னித்தீ, சாபங்களை நீக்கினீ, சத்துருவின் கழில் நின்று விடுதலை அழைத்தீ. தினம் தினம் உம் புகழை நான் பாடுவேன், தினம் தினம் உம் புகழை நான் பாடுவேன். ஏசையா ஏசையா உம் புகழ் பாடுவேன், ஏசையா ஏசையா உம் புகழ் பாடுவேன். கண்மலின் மீதின் கால்கள் நிறுத்தினே, உன்னதங்களின் உட்கார செய்தீ. கண்மலின் மீதின் கால்கள் நிறுத்தினே, உன்னதங்களின் உட்கார செய்தீ. எல்லையில் ஆனந்தம் எந்த வாழ்வில் வந்ததையா, சொல்லில்லா பேரின்பம் என் உள்ளத்தில் பொங்குதையா. எல்லையில் ஆனந்தம் எந்த வாழ்வில் வந்ததையா, சொல்லில்லா பேரின்பம் என் உள்ளத்தில் பொங்குதையா. ஜீவனுள்ள நாளெல்லாம் நான் உம்மை பாடுவேன், ஜீவனுள்ள நாளெல்லாம் நான் உம்மை பாடுவேன். ஏசையா ஏசையா உம் புகழ் பாடுவேன், ஏசையா ஏசையா உம் புகழ் பாடுவேன். கண்மலின் மீதின் கால்கள் இருத்தினே, உன்னதங்களின் உட்கார செய்தீ.
இந்த நலத்திட்ட உதவிகளை வழங்கின அத்தனை குடும்பத்தாருக்கும் ஆண்டவருடைய நாமத்திலே நன்றிகளை செலுத்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க இப்பொழுதும் கூட நாம் ஜெபம் செய்வோம். மகா கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறபடினாலே நாங்கள் திட்டமிட்டதன்படி அல்ல, எங்கள் பிரயாசத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படி உம்முடைய திட்டத்தின்படி இந்த நாளிலே உதவிகளை வழங்க நீர் கிருபை தந்தீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து உம்முடைய கிருபை, உம்முடைய இரக்கம், உம்முடைய தயவு, உம்முடைய அன்பு, உம்முடைய வழிநடத்துதல் எங்கள் ஊழியத்திலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்கும், எங்கள் ஊழியத்தை தாங்குகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும், என்னோடு பணியாற்றுகிற அத்தனை குடும்பத்திற்கும், என் சபை விசுவாச பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இரக்கம் செய்ய வேண்டும் என்று உம்முடைய கரத்தில் நிற்கிறேன். ஆண்டவரே, இந்த ஊழியத்தை எவ்வளவு மனபாரத்தோடு, எவ்வளவு போராட்டத்தோடு, எவ்வளவு கண்ணீரோடு வேதனையோடு செய்கிறேன் என்பதை நீர் அறிந்திருக்கிறீர். ஆனால் உம்முடைய வேத வசனத்தின்படி நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாதிருங்கள் என்ற கலாத்தியர் ஆறின்படி செய்ய நீர் கிருபை கொடுத்தீர். நீர் நன்மை செய்கிறவராகவே இந்த உலகத்தில் சுற்றித் திரிந்தீர். அதை போல இன்றைக்கு செய்வதற்கு நீர் உதவி செய்தீர். இந்த உதவி நீர் கொடுத்திருக்கிற இந்த பலன் மற்றும் நீர் எவ்வளவு காலங்கள் பலன் கொடுக்கிறீரோ அந்த நாட்கள் வரை உம்முடைய ஊழியத்தை நன்மை செய்கிற ஊழியமாகவே செய்து நன்மையின் நாயகனை நாங்கள் வந்தடைய நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று உம்முடைய கரத்தில் கொடுக்கிறேன். நீர் அப்படி செய்ய போகிறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இரட்சகர் பெருமான் இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நல்ல நாமத்தில் கெஞ்சுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
தேவ தரிசனத்தோடு செயல்படும் இவ்வூழியத்தினை உங்களது உதாரத்துவமான காணிக்கைகளால் தாங்க விரும்பினால் M Ranjith Kumar, K Pudur branch, State Bank of India, account number double three eight six four two four six four eight two, I F S C code S B I N double zero one double five six nine. உங்களது இருபத்தி நான்கு மணி நேர ஜெப தொடர்புக்கு பாஸ்டர் கே மோசஸ் மாரியப்பன், இரண்டின் கீழ் இருபத்தி ஆறு எஸ் பி நத்தம் அஞ்சல், திருமங்கலம் தாலுகா, மதுரை மாவட்டம் ஆறு இரண்டு ஐந்து ஏழு பூஜ்ஜியம் ஆறு. Phone number nine three six zero three eight three nine four zero. ஜெபியுங்கள், தாங்குங்கள். தேவன் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.